இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் எப்படி நான் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக கண்டுபிடிக்கிறது, இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது. செங்காலி karungali malai உங்கள்கிட்ட நான் காமிச்சிருந்தேன். அதே மாதிரி செங்காலி karungali சேர்ந்த மாதிரி பிரேஸ்லெட் வருது எலாஸ்டிக்கில். பார்க்குறதுக்கு நல்லா பல பலன்னு கோல்டு செயின் மாதிரியே இருக்கும். பஞ்சலோகத்தால் கட்டப்பட்டது, அதாவது ஐம்பொன்னுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ என் கையில் இருக்கிறது 8 mm, 6 mm இருக்குது. இது நிறைய பேர் கேட்பாங்க சிவகார்த்திகேயன் மாடல் கொடுக்கான்னு சொல்லிட்டு. சிவகார்த்திகேயனை போட்டிருந்த அதே சேம் மாடலு. இது வந்து 6 mm நூலில் கட்டப்பட்டது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 mmலேருந்து 10 mm வரைக்கும் என் கையில் வச்சிருக்கிறேன். ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து 20 mm வரைக்குமே அவைலபிள் தான். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா karungali மாலைகளும் அண்ட் செங்காலி மாலைகளும் பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்பில் வந்து karungali bracelet 150 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் வெள்ளி கம்பி, வெள்ளி வித்து கப்பு போட்ட மாதிரியான மாலைகள் வந்து 3600 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இந்த வீடியோவில் எல்லாமே நம்ம விலையோட தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு பொருளும் அதோடைய ப்ரைஸோட நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன் இந்த வீடியோவில். நம்ம ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நார்த்து மாடல் ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நம்ம ஷாப்போடைய கான்டாக்ட் நம்பர் கீழே வரும். நம்மளோட வெப்சைட் adyarhandicrafts.com வெப்சைட்லையும் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய shop address, phone number, Google map எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவை உள்ளவங்க பயன்படுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்பில் வந்து எக்கச்சக்கமான karungali ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது. வேலு, சூலம், சுவாமி விக்கிரகம், முருகர் இருக்கிறாரு, விநாயகர் பெருமான் இருக்கிறாரு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா karungali மாலைகளும் அண்ட் செங்காலி மாலைகளும். குறிப்பாக செங்காலி மாலைகளில் நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறது என்னென்னா, செங்காலி மாலை வந்து எனக்கு காப்பர் கம்பியில் கட்டி தருவீங்களா, இல்லை செங்காலி வித் karungali ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி காப்பர் கம்பியில் கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நம்மள்ட்ட வந்திருக்கு. அதான் உங்களுக்கு வீடியோ பதிவாக கொடுத்துட்ருக்கேன். செங்காலி கருங்காலின்றது ரெண்டுமே ஒரே வகையை சேர்ந்தது தான். பெண் மரம் ஆண் மரம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா செங்காலி மாலைகள் கலெக்ஷன்ஸை பார்த்துடலாம். செங்காலியில் வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டாக உங்கள்கிட்ட காட்டுறது வந்து 6 mm காமிச்சிட்ருக்கேன். இந்த 6 mm மாலையில் வந்து 108 மணி இருக்கும். 108 மணி ப்ளஸ் குருமணியோடே வரும். இதோடைய விலையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 ரூபா வரும் இந்த 6 mm செங்காலி மாலைகள். இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 8 mm செங்காலி மாலை பார்த்துட்ருக்கோம். இதுலேயும் 108 மணி வரும். இது வந்து நார்மல் கயரில் கொத்து இருக்கும். 108 மணி வரும். இதோடைய விலையானது உங்களுக்கு 780 ரூபா வரும். செங்காலி மாலையில் அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்கிட்ட தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தது இதே தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா செங்காலி மாலையை காப்பர் கம்பினால் கட்டப்பட்டு வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த 6 mm வந்து உங்களுக்கு பியூர் ஒரிஜினல் காப்பரில் நம்ம கட்டியிருக்கோம். இது மாலையும் ஒரிஜினல் செங்காலி மரத்தினால செய்யக்கூடியது தான். இதில் எத்தனை மணி வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 54 ப்ளஸ் வரும், 55 மணி வரும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த காப்பர் கம்பினால் கட்டின செங்காலி மாலையுடைய விலையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா 750 ரூபா வரும். 750 ருபீஸ் வரும். அதுக்கு அடுத்தது நம்ம 8 mm பார்க்க போகிறோம். 8 mm உடைய விலையானது 950, 950 ரூபா வரும். இதுவும் பியூர் காப்பர் கம்பினால் கட்டினது. இதோட இது mm வந்து 8 mmனு சொல்லுவாங்க. இதுலேயும் 54 மணி ப்ளஸ் குருமணியோடு சேர்த்து 55 மணி வரும். இதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது இதுதான் ரொம்ப பேர் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டிருந்த ஒரு மாலைன்னு சொல்லலாம். உங்களுக்கு செங்காலியும் கருங்காலியும் சேர்ந்த மாதிரி ஒரே மாலையில் அமைச்சிருக்கிறாங்க.
காப்பர் கம்பினால் கட்டப்பட்டது. ஒரு மணி வந்து கருங்காலியாகவும் இன்னொரு மணி வந்து உங்களுக்கு செங்காலியாகவும் இதை கட்டிட்டு இருக்காங்க. இதில் வந்து 6 mm உங்களுக்கு கிடைக்கும் அண்ட் 8 mm கிடைக்கும். இதுலேயும் 54 மணி ப்ளஸ் 1 குருமணியோடய வந்துடும். 8 mm மாலையோடைய விலையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1120 ரூபா வருது. 1120 ருபீஸ் வரும். இதுக்கு அடுத்தது 6 mmனு பார்த்தீங்கன்னா 920 ருபீஸ் வரும். அதாவது 920 ரூபா வரும். இது எல்லாமே நீங்கள் கொரியர் மூலயமா வாங்கிக்கலாம். கீழே தெரிகிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா கொரியர் மூலயமா அனுப்பி வச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னு சொல்லிட்டு வெப்சைட்டும் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பை பண்ணிக்கலாம். வெளியூர்லேருந்து வாங்குறவங்க நம்ம இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் நம்ம பண்ணுறது கிடையாது. மெயினாக கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறது கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். தேவைப்படுறவங்க கீழே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம karungali மாலைகளில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா karungali மாலைகள் தான் பார்க்க போகிறோம். karungali மாலைகளை வந்து நம்ம நார்மல் அந்த நூலால் கோக்கப்பட்டதாக பார்க்குறோம். அடுத்தது வந்து நம்ம காப்பர் கம்பி அண்ட் ஐம்பொன்னு வெள்ளி அதெல்லாம் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூலில் கட்டப்பட்டது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 mmலேருந்து 10 mm வரைக்கும் என் கையில் வச்சிருக்கிறேன். ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து 20 mm வரைக்குமே அவைலபிள் தான். இந்த 4 mm ஆன பீட்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். இது இந்த த்ரெட்டு போட்டிருக்கோம். நீங்கள் இதை கட்டிட்டு குழந்தைங்களுக்கு மாட்டலாம். இந்த 4 mm ஆனது பெரியவங்களுக்கு போட முடியாது. அதனால் இந்த 4 mm பெரியவங்க வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்கள் கழுத்துக்கு இது கொள்ளாது. குழந்தைங்களுக்குன்னே பிரத்யேகமாக வர்றது. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 5 mm. இது எல்லாத்துலேயுமே வந்து 108 மணி வச்சுருக்கோம். 4 mm இருந்தாலும் இல்லை 10 mm 12 mm எதில் நீங்கள் வாங்கினாலும் 108 மணி இருக்கும். இது 5 mm. இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 6 mm பார்த்துட்ருக்கோம். இதோட விலையானது எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா 480 ரூபா வரும். இது வந்து 6 mm. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம 8 mm பார்த்துட்ருக்கோம். 8 mmலேயும் 108 மணி வரும். இதோடைய விலையானது 680 ரூபா வரும். இதுக்கு அடுத்தது நம்ம 10 mm பார்த்துட்ருக்கோம். 10 mm மாலையுடைய விலையானது உங்களுக்கு 880 ரூபா வரும். ஸோ நம்மள்ட்ட வந்துட்டு 4 mmலேருந்து 10 mm நான் கையில் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து 20 mm வரைக்கும் அவைலபிள் தான். உங்களுக்கு என்ன சைஸில் போட விருப்பப்படுறீங்களோ அந்த சைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம திருவான்மியூர் மதுரேஸ்வரர் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம அடையார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை நீங்கள் டேரெக்டாக பார்த்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் எங்கிட்ட தொடர்ந்து கேட்கறது என்னென்னா, நீங்கள் எதனா ஆஃபர் கொடுக்குறீங்களா, ஆஃபர் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இந்த ஆஃபர் கொடுக்கறதுல எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. எதனாலனா இது ஆன்மீகம் சார்ந்த பொருள். இதில் நான் எதுக்கு ஆஃபர் கொடுக்கணும்? நான் விலையை கம்மி பண்ணி கொடுத்தாலே மக்கள் வாங்கிப்பாங்களே, நான் எதுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்லாம் வேறு பண்ணணுன்றது தான் என்னுடைய நோக்கம். ஸோ நீங்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மற்ற கடையில் கம்பேர் பண்ணிவிட்டு கூட நம்ம கடையில் பொறுமையாக வாங்கிக்கலாம். இது நம்ம அடுத்தது பார்க்க போகிறது karungali மாலையில் காப்பர் கம்பி அண்ட் வெள்ளி ஐம்பொன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா காப்பர் கம்பி பார்க்க போகிறோம் அண்ட் வெள்ளி கம்பினால கட்டப்பட்டது பார்க்க போகிறோம். இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே நான் ஒரிஜினல் karungali மாலைகள் நம்ம நிறைய வாட்டி நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறேன். என் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்மள்ட்ட வாங்கினவங்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நான் அதனால தான் குறிப்பாக சொன்னேன், நம்ம ஷாப்பில் வந்து நாங்கள் எப்பவுமே வந்து ஆஃபரோ டிஸ்கவுண்ட்டோ கொடுக்க மாட்டேன். எதனாலனா நான் ஆல்ரெடி இதை எவ்வளோ எவ்வளோ விலை குறைச்சி கொடுக்க முடியுமோ அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்ட் முக்கியமான விஷயம், உண்மையான ஒரிஜினல் பொருளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆன்மீகம் சார்ந்த பொருளை நான் எனக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கறதுல விருப்பம் கிடையாது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது காப்பர் கம்பினால் கட்டப்பட்ட 6 mm karungali malai பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு 54 மணியும் ப்ளஸ் ஒரு மணி குருமணியோடு சேர்த்து 55 மணி வரும். இதோடைய விலையானது 670 ரூபாய் வருது. 6 mm காப்பர் கம்பினால் கட்டப்பட்டது. இதுக்கு அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 8 mm பார்த்துட்ருக்கோம். 8 mm காப்பர் கம்பியில் கட்டினது. இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு 54 மணி ப்ளஸ் குருமணியோடய வந்துடும். இது வந்து 870 ரூபா வருது, 870 வரும். இது காப்பர் கலெக்ஷன்ஸ். இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சில்வர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வெள்ளி கம்பி மட்டும் கட்டின மாதிரி, அதாவது நிறைய பேர் கேட்பாங்க சிவகார்த்திகேயன் மாடல் கொடுக்கான்னு சொல்லிட்டு, சிவகார்த்திகேயனை போட்டிருந்த அதே சேம் மாடலு. இது வந்து 6 mm. 6 mm உடைய விலையானது 2250 ரூபா வரும். 8 mm வந்து உங்களுக்கு 2600 ரூபா வரும். இது எல்லாமே ஒரிஜினல் பியூர் சில்வரால் கட்டுறது, ஒரிஜினல் karungali மாலையும் கூட. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளி கம்பினால் கட்டி பின்ன வித்து கேப்பு போட்ட மாதிரி இருக்கும். அந்த மேலே பூ வச்சு கப்பு போட்டதுன்னு சொல்லுவாங்க. சிலவங்க கேப்புன்னு சொல்லுவாங்க, சிலவங்க கப்புன்னு சொல்லுவாங்க. இதோடைய விலையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா 3200 ரூபாவும், 8 mm வந்து 3600 ரூபாவும் வரும். நான் எல்லாமே உங்களுக்கு கீழே டிஸ்பிளேல ப்ரைஸோடய போடுறேன் ஒரு ஒரு மாலை காட்டும் போதும். இதுக்கு அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பல பலன்னு கோல்டு செயின் மாதிரியே இருக்கும். பஞ்சலோகத்தால் கட்டப்பட்டது, அதாவது ஐம்பொன்னுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ என் கையில் இருக்கிறது 8 mm, 6 mm இருக்குது. 8 mm உடைய விலையானது 1920 ரூபா வரும். ஸோ இந்த மாதிரியான karungali மாலைகள்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் மக்கள் நிறைய பேர் சிலவங்க அவங்க சந்தேகத்தினால கேட்கக்கூடிய கேள்வி அதிகமாக வருது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்களே, நிறைய ப்ரைஸ் மாறுதே, அப்போ எது வந்து போட்டால் பவர் ஜாஸ்தியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. karungali மரத்துக்கு என்ன தன்மை உண்டோ அது நீங்கள் 150 ரூபா பிரேஸ்லெட் போட்டாலும் சரி, இல்லை 3600 ரூபா கொடுத்து வெள்ளி மாலையில் போட்டாலும் சரி, அந்த karungali மரத்துக்கான தன்மை என்னவோ அதுதான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்கவுங்க வசதிக்கேற்ப அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி மாடலை அவங்க அமைச்சிக்கிறாங்க. கருங்காலியை வந்து காப்பர்லேயும் வெள்ளிலையும் சிலவங்க தங்கத்தில் போடுறவங்களும் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்தது. உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் நிச்சயமாக வாங்கிக்கலாம். நம்மளுடைய ஷாப் அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸில் என்னென்ன வெரைட்டியெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க karungali மாலைகள் எல்லாமே தான் இங்கே இப்போ நீங்கள் பார்த்த மாலைகள் தான் இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். இதில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் அண்ட் மாலைகள் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கானது தான் பார்த்துட்ருக்கோம். 150 ரூபா விலை உள்ள 4 mm பிரேஸ்லெட்டு. இது வந்து எல்லாமே வந்து எலாஸ்டிக் தான் இங்கே இருக்கிறது, ஃப்ரீ சைஸ் தான். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். குழந்தைங்களுக்கு கையிலையும் போடலாம், இல்லை நீங்கள் கால்லையும் போட்டு விடலாம். karungali bracelet 4 mm. பெரியவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 6 mm வரும். இந்த மாதிரி இருக்கும். இதில் இந்த நாட்டு வச்ச மாதிரி வரும். இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். நிறைய பேர் கேட்பாங்க பிரேஸ்லெட்டில் எத்தனை மணி இருக்கணும்னு. பிரேஸ்லெட்டில் கணக்கு கிடையாதுங்க. பிரேஸ்லெட்டில் கணக்கு கிடையாது, மாலை மட்டும்தான் கணக்கு. போட்டால் 108 போடணும், அப்படி இல்லைன்னா 54 போடணும். இதோடைய விலையாகவும் 150 ரூபா தான் வரும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 mm சைஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம.
8 mm வந்து 180 வரும், 180 ரூபா வரும். அதுக்கு அடுத்த சைஸானது பார்த்தீங்கன்னா 10 mmனு சொல்லுவாங்க. அந்த மணி வந்து கொஞ்சம் பெருசாகிட்டே இருக்கும். அதான் அந்த மணியோடைய உருளை அளவு தான் 6 mm, 8 mm, 10 mmனு சொல்லப்படுறது. இந்த 10 mm பிரேஸ்லெட்டோடைய விலையானது 230 ரூபா வரும். இப்போ நம்மளுக்கு புது கலெக்ஷன்ஸாக வந்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்காலி karungali malai உங்கள்கிட்ட நான் காமிச்சிருந்தேன். அதே மாதிரி செங்காலி karungali சேர்ந்த மாதிரி பிரேஸ்லெட் வருது எலாஸ்டிக்கில். இதோடைய விலையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபா வரும். இதில் நார்மல் 6 mm, 8 mm கலக்காமல் கூட உங்களுக்கு வரும். நார்மல் இந்த பிரேஸ்லெட் மட்டும் 6 mm செங்காலி, 6 mm, 8 mm செங்காலி அந்த மாதிரியான வெரைட்டி வரும். இதில் இந்த படி உங்களுக்கு கருங்காலியில் வந்துச்சோ அதே மாதிரி செங்காலிலையும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டும் சேர்ந்த மாதிரியான பிரேஸ்லெட்டு 8 mmல மட்டும்தான் இப்போ நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம 7 சக்கரா பிரேஸ்லெட் தான் பார்த்துட்ருக்கோம். 7 சக்கரா பிரேஸ்லெட் வந்து நம்மள்ட்ட 450 ருபீஸ் வருது. இதுக்கப்புறம் நான் பெரிய சைஸ் இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன் மாலைகளை. இப்போ இந்த மாலை பார்த்தீங்கன்னா இதான் இருக்கிறதுலே நம்மள்ட்ட இப்போ இருக்கிறதுல லாஸ்ட் சைஸு 20 mmனு சொல்லுவாங்க. 20 mm பெரிய மாலை. இது வந்து நிறைய பேர் கழுத்துலையும் போடுறாங்க, இல்லை சிலவங்க வந்து கோவில்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அவங்க வழிபடுற தெய்வத்துக்கு மாலையாக போடுறதுக்கு. இந்த 20 mm மாலையோடைய விலையானது 2600 ரூபாய் வரும். ரொம்ப ராவாக இருக்கும், எந்த வித பாலிஷும் இல்லாமல் ராவாக இருக்கும் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே. இதோடைய விலையானது 2600 ரூபாய் வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 mm வரும். 13 mm வந்து 1350 ரூபா வருது, 13 mmனு சொல்லுவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அதுக்கு அடுத்தது 14, 15 அப்படியே போயிட்டே இருக்கும். இதில் சின்ன சைஸுன்னு பார்த்தீங்கன்னா மிடில் ரேஞ்சில் இருக்கிறது இந்த மாலை 16 mm. இது வந்து 1800 ரூபா வரும். இந்த மாதிரி பல வகையில் வந்து இந்த karungali மாலைகள் இருந்தாலும் நம்மகிட்ட சிலை கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது, பிரேஸ்லெட்டும் நிறைய இருக்குது. நம்ம தொடர்ந்து நிறைய பேர் கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே வாங்கினவங்களுக்கும் நம்மளை பற்றி தெரியும். அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நான் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக கண்டுபிடிக்கிறது, இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரிஜினல் டூப்ளிகேட்டு கண்டுபிடிக்கணும்னா ஒரு மாலை வாங்குறீங்கன்னா எங்கிட்டன்னு இல்லை, நீங்கள் யார்கிட்ட எங்கே வாங்கினாலும் சரி அந்த மாலையை வந்து நீங்கள் ஒரு தரையில் தேய்ச்சி பாருங்கள். அந்த மணியானது உள்ள பிளாக் கலராகவோ இல்லை பிளாக் வித் ப்ரௌன் கலராகவோ இருக்கணும். அதை தவிர்த்து ஒயிட் கலரில் இருந்ததுன்னா அது 100% டூப்ளிகேட்டு. அது தேய்க்கும் போது பிளாக் அண்ட் ப்ரௌன் வரணும். அப்படி வந்ததுன்னா அது ஒரிஜினல் தான். நீங்கள் வேறு எங்கே வாங்கினாலும் சரி தாராளமாக வாங்கிக்கலாம். நிறைய பேர் சொல்கிறாங்க தண்ணியில் போட்டால் முழுகும், தண்ணியில் போட்டால் மிதக்கும்னு. அதுக்குள்ளேயே நான் போக மாட்டேன், ஏன்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தண்ணியில் போட்டால் முழுகும்னா இப்போ வெள்ளி கம்பியோ இல்லை காப்பர் கம்பியோ கட்டிட்டு உங்கள்கிட்ட குத்துனா அது அந்த வெயிட்டுக்கு உள்ளே முழுக தானே செய்யும். டூப்ளிகேட்டாக இருந்தாலும் உள்ளே முழுக தான் செய்யும். இது சயின்ஸ் இல்லையா? உள்ளே போட்டால் வெயிட்டுக்கு உள்ளே இறங்க தான் செய்யும். நான் நார்மல் மாலையை போட்டு பார்க்குறேன்னா நீங்கள் நார்மல் மாலையும் போடலாம். டூப்ளிகேட்டில் 2 கோடு எக்ஸ்ட்ரா பெயிண்ட் அடித்து கொடுத்தா கூட அந்த வெயிட்டுக்கு அது உள்ளே இறங்க தான் செய்யும். ஸோ நீங்கள் தண்ணியில் போட்டு செக் பண்ணுறத விட அது ஒரிஜினல் ஒரு மணி உடச்சி பார்க்கலாம். ஆனால் மணி உடச்சா உங்களுக்கு வீணாயிடும். நம்ம ஷாப்புக்கு வாங்க, நான் முடிஞ்சளவுக்கு அதை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு காண்பிக்கிறேன். அப்படி இல்லை நீங்கள் ஆன்லைன் மூலிமா வாங்குறீங்க, இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, இல்லை நான் வேறு இடத்துல தான் வாங்கவே போகிற பொருளைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு தேய்ச்சி பாருங்கள். அந்த பொருளை தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உள்ள பிளாக்கோ இல்லை பிளாக் வித் ப்ரௌனாக இருக்கும். இதை எப்படி தேய்க்கணும், எப்படி பண்ணணும், இதை எப்படி உடச்சி காமிச்சது எல்லாமே நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம். உடச்சி காமிச்சு நான் வீடியோ பண்ணி நம்ம யூடியூப்லேயே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் அதை பாருங்கள். சும்மா எல்லா வீடியோலையும் உடச்சி உடச்சி காமிச்சதை போர் அடிச்சிடும். அதனால் நான் ஆல்ரெடி அந்த செய்முறையை காமிச்ச வீடியோவோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த வீடியோவும் போய் பாருங்கள். நம்மளோட Instagram பேஜில் கூட அதெல்லாம் பதிவிட்டுருக்கோம், அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னு சொல்லிட்டு. நம்மளோட Instagram, Facebook, YouTube எல்லாத்துலேயுமே வந்து அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னு போட்டிங்கன்னா நம்மளுடைய பேஜஸ் வரும். நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறதில்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். டெலிவரி நம்ம இந்தியாக்குள்ளே மட்டும்தான் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க கீழே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம karungali சாமி சிலைகள் என்னென்ன இருக்குது, வேலு சூலம் பார்க்க போகிறோம், அப்புறம் எந்திரங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாப்பில் வந்து இன்னும் பிராஸ் கலெக்ஷன் நிறைய இருக்குது. அது எல்லாமே வரக்கூடிய ஒரு ஒரு பதிவாக உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.